செட்டிநாட் ஃபேமஸ் பச்சை மிளகாய் மண்டி தான் செய்ய போகிறோம். இது செஞ்சு தர கைக்கு தங்க வளையல் கிடைக்குதோ இல்லையோ, பொம்பளைங்க நம்ம நிறைய பேருக்கு பிடிச்ச கலர் கலர் கண்ணாடி வளையலாவது வாங்கி தருவாங்க. ஒரே ஒரு வாய் பிணைஞ்சு சாப்பிட்டதும் உங்க கையெடுத்து அவங்க கண்ணில் ஒத்திக்கிறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்களேன். செம பில்டப்பா இருக்குல்ல, அப்படிதாங்க இருக்கும் டேஸ்ட். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் தான் பெஸ்ட். ஸோ நான் மணமான காடியா நல்லெண்ணெய் 50 ml packet தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் அரை டீஸ்பூன் கடுகு வெந்தயம் சேர்த்திருக்கேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பும் உளுந்தும் சேர்த்திருக்கேன். இது கூட 20 சின்ன வெங்காயம், 10-12 பல் பூண்டை சேர்த்து நல்லா வதக்கி கலர் மாறினதும் 10 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் மஸ்ட்டுங்க, கண்டிப்பாக சேர்க்கணும். பச்சை மிளகாய் நல்லா வதங்கி வெந்ததும் ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை 2 கப் தண்ணியில கரைச்சி உள்ள சேர்த்துருங்க. புளி இந்த மாதிரி சலசலன்னு கொதிக்கும் போது ஒரு சின்ன துண்டு வெல்லத்தையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான். ஒரு 10 நிமிஷம் குழம்பு சிம்ல வைங்க. நல்லா திக்காகி சுண்டி வரும். அந்த நேரத்துல மறுபடியும் ஒரு டீஸ்பூன் பெருங்காயமும் 2 டேபிள் ஸ்பூன்